குழந்தைகள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக நடித்தா. அது நடிச்சாங்கிறத விட அதை அப்படியே வாழ்ந்து காட்டினார்கள்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட எல்லாரையும் பொருத்தும்படியாக ரொம்ப குழந்தைகள், கால அவகாசமும் ரொம்ப குறைவு. இவாளுக்கு கொடுத்தது ஒரு வார டயத்துக்குள்ள இவ்வளவெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா இது அடியேனே இங்கே இருக்கிறத வயசுல இருக்க வச்சு விடுது. அதாவது ராம மணவாள மாமுனியாக இருக்கிறவர் அப்படியே சாட்சாத் மணவாள மாமுனியாகவும் இந்த குழந்தைகள்லாம் அவரோட சிஷ்யர்களாகவும் அப்படியே எழுந்தா. இது வந்து நம்ம சம்பிரதாயத்துக்கு பெருசாக உணர்த்தது என்ன அப்படின்னா, நாம் வந்து காலம்புற வேளுக்குடி சுவாமியோட காலக்ஷேபம் கேட்டோம். அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே இங்கே மேடையில் நடிச்சு காமிச்சான். நமக்கு அவர் சொன்னதில் அவர் நிறைய சம்பிரதாய வார்த்தையை சொல்லி, திருவாய்மொழியில சொல்லி, எல்லாத்தையும் சொல்லி, கொட்டேஷன்லாம் சொல்லி நமக்கு சொன்னார். ஆனால் இவ அதை விட இந்த மாதிரி எளிமையான நடிப்பு மூலம் எல்லாரோடைய உள்ளத்தையும் கவர்ந்துள்ளான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஏற்றத்தை பெற்றுட்டா. இதை மாதிரி நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நிறைய நாடகங்கள் ஒவ்வொரு ஆச்சாரியால பற்றி நடக்கணும். எல்லாரும் நம்ம வைஷ்ணவத்தை கொண்டாடணும். அத்தனை எளிய மக்களும் சாதாரண இப்போ சொல்லிகிட்டே இருப்பார், அவர் சொல்றதெல்லாம் எங்களுக்கு சரியா புரியாது அப்படின்னு சொல்லிட்டு வராமல் இருக்கிறவா நிறைய பேர் இருக்கா. அவளுக்கெல்லாம் ஒரு பேசிக் பாடம், அடிப்படை பாடம் என்னன்னா, இதை மாதிரி இவாளெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த குழந்தைகள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக நடிச்சா, தத்ரூபமாக நடிச்சா. அதுவும் அந்த ராமானுஜராக இருக்கிறவ, ராமானுஜராக வந்தார், மணவாள மாமுனிகளாக வந்தார், ரொம்ப நல்லா நடித்தா. இந்த குழந்தைகளும் அந்த அரங்கநாயகமாக வந்தார அந்த குழந்தைகள் கூட எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடிச்சது. எனக்கு அப்படியே அவ்வளோ விருத்தாந்தத்தையும் மிக எளிமையாக தமிழ் படுத்தி ஆச்சரியமாக நடித்தார். இதை போல ஒவ்வொரு ஆச்சாரியனுக்கும் கிராமந்தோறும் நாம் இதெல்லாம் செய்யணும். அப்போ தான் நம்ம வைஷ்ணவத்தை நிறைய பரப்பின மாதிரி ஆகும். இந்த கிரந்த காலக்ஷேபங்களை நான் குறை சொல்கிறேன்னு இல்லை, அது ஓரளவு காலக்ஷேபம் கேட்டு ஓரளவு புரிஞ்சவாளுக்கெல்லாம் மேல் மேலே நல்லா புரியும். அதாவது இந்த ஸ்டாண்டர்டு இருக்கு பாருங்க, எம்ஏ அப்படின்னா அதுக்கு ஒரு கிரேடு இருக்குது. அந்த மாதிரி படிப்புக்கு இப்போ நம்ம எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து அவளுக்கு பாடம் போதிக்க வேண்டியிருக்கு. அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து பாடம் போதிக்க வேண்டியதுன்னா இந்த மாதிரி குழந்தைகள் வந்து இதை குழந்தைகள் இவாளெல்லாம் இந்த எளிமையாக இந்த வைஷ்ணவத்தை பரப்பத்துக்கு ஒரே வழி, அத்தனை கிராமத்துலேயும் இவ்வளோ குழந்தைகள் இல்லை, யாராக இருந்தாலும் எளிமையாக இதை போல ஒவ்வொரு ஆச்சாரியனை பற்றியும் தெளிவுபடுத்தி சொன்னான்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இப்போ வந்து ரொம்ப ரொம்ப குறுகிய கால அவகாசத்தில் ரொம்ப நன்னா சொல்லியா. இவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு ஆயுர் ஆரோக்கியத்தை ஐஸ்வர்யத்தோட சிறப்பாக இருக்கணும். இவாளுக்கு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பெருமாள் மேல் மேலும் அபிவிருத்தியை கொடுக்கணும்னு திருவரங்கம் திவ்ய தம்பதியில் பிரார்த்திச்சுக்கிறேன். சரி, அடுத்தது என்ன? சரி, இந்த சுவாமிகளுக்கெல்லாம் இந்த குழந்தைகளை வைஷ்ணவத்தில் எப்படின்னா, பிறந்த உடனே அந்த குழந்தை பிறந்ததுன்னா சாதாரண சி உவை உபய வேதாந்த வித்வான், தமிழ் சம்ஸ்கிருதம் இருமொழியும் கற்ற வித்வான்கள் அப்படின்னு தான் சொல்றது. கைங்கரிய சீமான்னு ஒரு சின்ன டைட்டில கொடுக்குறோம். இவ மேல் மேலும் சம்பிரதாயத்தை வளர்க்கணும்னு பிரார்த்திக்கிறோம். குழந்தைகள்லாம் வாங்க. பேர் என்ன ராஜா? அரங்கனா அரங்கனா வளர்க்குறாங்க. அப்ப நல்லா குழந்தை பிறந்து போனாலும் ஆச்சு ஆச்சு.
இவர் பேர் சந்தோஷ்னு பேர். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் இருந்துருக்கார். இந்த நாடகத்துக்கு பின்னாடி இசை இசைச்சார். ரொம்ப ஒரு குறுகிய காலமாக இருந்தாலும் பட் அதை சிறப்பாக செஞ்சு கொடுத்தார். பின்னாடி இருந்து ஹரே பேர் ஹேமாங்கன் என்ற திருநாமமுடைய இவர் இந்த ஹரே ராம ஹரே இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் இவர் கூட சேர்ந்து சில வாய்ஸ் பின்னாடியிலேருந்து வாய்ஸ் கொடுத்தா இல்லையா, அதெல்லாம் மிகவும் சிறப்பாக செஞ்சிருக்கார். சுதகீர்த்தி தாசன் சொல்லக்கூடிய இவர் ரெண்டு பேருக்குமே மூத்தவர். தன்னோட கைங்கரியத்தை இவாளையும் கூட வச்சுட்டு மிக மிக சிறப்பாக செஞ்சார். இதுதான் கிஃப்ட். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். இவாள்லாம் மேலும் மேலும் தன்னோட கைங்கரியங்களை அபிவிருத்தி செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு பிரார்த்திச்சுட்டு உங்களோட இயக்கத்தையும் வலுப்படுத்திட்டு வைஷ்ணவத்தையும் பரப்பணும்னு உங்களுக்கு பிரார்த்திக்கிறேன்.
பிரகாஷ்ங்கிற இந்த சுவாமி சிறந்த அடியார், நம்ம திருமாடி சிஷ்யர். திருமாடியில் ரொம்ப சுத்தமாக இருக்கிறவர், ஒரு ஆச்சாரியன்னா அவ்வளோ ஈடுபாடு கொண்டவர். இவர் இந்த நாடகத்துக்கு இந்த ஸ்கிரிப்டை எழுத்து மூலமாக கொண்டு வந்து மேலும் சில இவாள்லாம் ஆலோசனை சொன்னால் அதெல்லாம் கேட்டு எடிட் பண்ணி இந்த நாடகத்தை ஒரு கோர்வையாக கொண்டு வந்து, தன்னோட சாமர்த்தியத்தினால ஒரு கோர்வையாக கொண்டு வந்தவர். இவாளுக்கெல்லாம் கைங்கரிய சீமான்ங்கிற ஒரு பட்டம் கொடுக்குறோம்.